வணக்கம், நான் Paranjothi Pandian, தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். தமிழகத்தின் எழுபது சதவீத வீட்டு மனைகளை நிறைவேற்றி வந்துள்ள நத்தம் நிலங்களை பற்றிய, நத்தம் நிலங்களில் உள்ள சிக்கல்களை பற்றி சாமானியனுக்கு புரியும் வண்ணம் வருகின்ற பதினைந்து மார்ச், அதாவது இந்த மாதம் பதினைந்தாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை ஒரு பயிற்சி வகுப்பினை சென்னையில் உள்ள இக்சா அரங்கில், சென்னை எழும்பூரில் உள்ள இக்சா அரங்கில் நடத்தவிருக்கின்றேன். இதுவரை பத்திற்கும் மேற்பட்டவர்கள் முன்பதிவு செய்துள்ளார்கள். எனக்கு இன்னும் கொஞ்சம் பேர் வந்தால் மிக சிறப்பாக இருக்கும். வாய்ப்புள்ள நண்பர்கள் அனைவருமே இந்த அருமையான வகுப்பினை பயன்படுத்தி கொள்ளுமாறு வேண்டுகின்றேன். பெரும்பாலும் நத்தம் என்றால் என்ன, நத்தத்தை எப்படி பட்டா பெறுவது என்றெல்லாம் ஒரு பொதுவாக நாம் சொல்லிக் கொடுப்போமே தவிர, எப்படி நத்தத்தில் உள்ள சிக்கல்களை தீர்ப்பதற்கு கோட்டாட்சியர் அவர்களிடமும் மாவட்ட வருவாய் அலுவலர்களிடமும் நீங்களே மனு எழுதுவது சம்பந்தப்பட்ட பயிற்சியும், ஒரு மனு என்றால் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தகவல் பெறும் உரிமை சட்டம் எழுதுகின்றோம் என்றால் நத்தம் சம்பந்தப்பட்டு எப்படி இருக்க வேண்டும், ஒரு நத்தம் சிக்கலுக்கு என்னென்ன ஆவணங்களை எல்லாம் கேட்க வேண்டும், நத்தம் அரசாணைகள் என்ன சொல்கிறது, நத்தம் சுற்றறிக்கைகள் என்ன சொல்கிறது, நத்தம் நிறுத்தப்பட்டது என்றால் என்ன, நத்தம் காலி நத்தம் என்றால் என்ன, நத்தம் புறம்போக்கு என்றால் என்ன, நத்தம் என்றால் என்ன போன்றவற்றையெல்லாம் விரிவாக அலசி ஆராய்ந்து அதது சம்பந்தப்பட்ட சுற்றறிக்கைகளை உங்களுக்கு கையிலே கொடுத்து நீங்களே எப்படி மனு எழுத வேண்டுகின்ற மாதிரிகளையும் பயிற்சி கொடுத்து ஒரு முழுமையான ஒரு நத்தம் வகுப்பு இதனை கற்றுக்கொண்டவர்கள் நிச்சயமாக என்ன செய்வார்கள் என்றால் நேரடியாக அவர்களே தங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்வார்கள். அல்லது உங்கள் கிராமங்களில், அதாவது ஊராட்சி தலைவராக ஊராட்சியில் பொறுப்பாளர்களாக இருக்கின்ற நீங்கள் எல்லாம், அல்லது உங்கள் கிராமத்தில் கற்றறிந்து நில சிக்கல்களை தீர்க்க வேண்டும் என்று நினைக்கின்ற நீங்கள் எல்லாம் உங்கள் கிராமத்தில் உள்ள நத்தம் சிக்கல்களை தீர்த்து கொடுப்பதற்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு நில ஆலோசகர்களாக வருவதற்கு மிக அருமையான வகுப்பினை நான் எடுக்கவிருக்கின்றேன். கண்டிப்பாக வாய்ப்புள்ள நண்பர்கள் ரூபாய் ரெண்டாயிரம் அளவிலே மதிய உணவு, இருவேளை தேநீர் உட்பட உங்களுக்கு வந்து சொல்லித்தர இருக்கின்றேன். வாய்ப்புள்ள நண்பர்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ளுமாறு வேண்டுகின்றேன். இந்த இது போன்ற வகுப்புகள் தமிழகம் முழுவதும் நத்தம் சம்பந்தப்பட்ட வகுப்புகளாக இருக்கட்டும், பூமிதான சம்பந்தப்பட்ட வகுப்புகளாக இருக்கட்டும், பிற யூடிஆர் சம்பந்தப்பட்ட வகுப்புகளாக இருக்கட்டும், மனு எழுதுவதை முறையாக சொல்லிக் கொடுப்பதற்கான வகுப்புகள் தொடர்ந்து நடக்கு நட நடைபெறவிருக்கின்றேன். உங்களுடைய ஆதரவால் என்னால் தொடர்ந்து நடைபெற முடியும் என்று நினைக்கின்றேன். அதனால் நண்பர்கள் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற அனைவரும் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். கற்றுக்கொள்பவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் என்று தெரிவித்து நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian. நன்றி, வணக்கம்.